வணக்கம். வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் ஹாஃபோ செகண்ட் ஹாஃபோ திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழி. அதனாலதான் 33 கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் பண்றது அப்படின்றத திருமணத்துக்கு சொல்றாங்க. யாராவது பிறந்துட்டாங்கனாக்க 33 கோடி தேவர்கள் சேர்ந்து ஆசீர்வதிச்சாங்கன்னு சொல்றது இல்லை. கல்யாணத்துக்கு மட்டும்தான் 33 கோடி தேவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ற ஒரு விஷயம்னு சொல்றாங்க. அதே போல எனக்கு வேலைங்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருச்சுங்க, நான் இப்படி ஒரு டீ கடை வைப்பேன்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருங்க, நான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம் வச்சிருக்கிறது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருங்கன்னுலாம் சொல்றது இல்லை. கல்யாணம்ங்கிறது தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கல்யாணம் நடந்திருக்கோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். யாரெல்லாம் இன்னும் கல்யாணம் நடக்கலைன்னு ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு என்னுடைய பிரார்த்தனைகள். சரி, கல்யாணத்தை பத்தி சொல்லியாச்சு. அதற்கு அடுத்தமா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னு சொன்னாக்க குழந்தை பாக்கியம் தான். சந்தானம் செல்வம் அப்படின்னு சொல்லுவோம், சந்தான பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். சந்தானம் அப்படின்னாக்கவே குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்றதுக்கான விஷயம். குழந்தை வரம் தான். எத்தனை கோடி கோடியா காசு பணம் இருந்து என்னங்க புண்ணியம், ஊடு வாசல்னு இருந்து என்னங்க புண்ணியம், அள்ளி விளையாட கொஞ்சி விளையாட ஒரு குழந்தை இல்லைங்க அப்படின்னு இருக்கிறது தான் மிகப்பெரிய சோகம், வேதனை. அதனால இந்த உலகத்துல எந்தெந்த தம்பதிக்கெல்லாம் குழந்தை பிறந்திருக்கோ, அந்த குழந்தைய எப்படி சீரும் கண்ணுமா வளர்த்துருக்கீங்களோ அவர்கள் இன்னைக்கு பேரன் பேரன்லாம் பேத்திலாம் எடுத்திருந்தாலும் கூட எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அதே போல கல்யாணமாகி எனக்கு பல வருஷம் ஆயிடுச்சுங்க, குழந்தை இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு என்னுடைய பிரார்த்தனைகளை நான் கடவுள்கிட்ட வைக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரமே அந்த குழந்தை வரம் கிடைக்கணும்னு. என்ன ராம்ஜி, இல்லை கல்யாணம் காது குத்து குழந்தை அப்படின்னு சொல்றியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஓ, தாடிலாம் நரைச்சிருச்சு, உனக்கு 60ஆம் கல்யாணம் அதைத்தானே சொல்ல வர அப்படின்ட்டுலாம் கேட்கலாம். இல்லைங்க, இன்னும் ஒரு 3 வருஷம் இருக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு, அதை பற்றி பேச வரல. இதுல கல்யாணம் ஆயிட்ட சந்தோஷம் கருத அப்படியே சந்தோஷமா குதூகலமா கொண்டாட்டமா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தங்களுக்கு அந்த கரு உண்டாகுது அப்படின்றது இருக்குல்ல, அது ரொம்ப அழகான தருணம். கரு உண்டாகி கரு தங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, எத்தனை மாசம்? 2 மாசம் தள்ளி போச்சு, 55 நாள் ஆகுது, 60 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 60 நாள், 61 நாள், 64 நாள் அப்படின்னு ஆகிற சமயத்துல கிட்டத்தட்ட 3 மாத அந்த சமயத்துலலாம் குழந்தை எப்படி இருக்கு, ஆரோக்கியமா இருக்கான்னு ஸ்கேன் பண்ணி பார்க்கிற வசதிகள்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் நம்ம வயிற்றை தொட்டே பெண்கள் வந்து சொல்லிடுவாங்க, ஆத்தாக்கள் அப்பச்சிக்கு அப்பத்தாக்கள்லாம் சொல்லிடுவாங்க. இன்னைக்கு ஸ்கேன் மாதிரியான விஷயம்லாம் வந்துருச்சு. இந்த ஸ்கேனை வச்சுக்கிட்டு பார்த்து இந்த மாதிரி குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது, அசைவெல்லாம் இருக்குது நல்லபடியா அப்படின்ட்டுலாம் சொல்லிடுவாங்க. பெண்களுடைய கண்களை பார்த்தும் நாடி துடுப்பை பார்த்துமே அவங்க ஆரோக்கியமாக ரத்த சோகையெல்லாம் இல்லாமல் பலமாக தான் இருக்காங்க அப்படின்ட்டுலாம் சொல்லிடுவாங்க. ஏன் ஸ்கேனிங் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இப்படி குழந்தைங்க ஸ்கேன் பண்ணி ஆரோக்கியமாக இருக்காங்க, சிசு ஆரோக்கியமாக இருக்குது, கரு நல்லா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும், ஸ்கேன் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்லக்கூடாது. ஏன் சட்டம் சொல்லுது? ஏன் அப்படி சட்டம் சொல்லுது அப்படின்னாக்கா, ஒரு 35-50 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தெல்லாம் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமா பெண் குழந்தை வயிற்றுல இருக்கு அப்படின்னாக்க, பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க, குழந்தை பிறந்த அந்த பெண் குழந்தையை, பெண் சிசுவை வந்து கொல்லக்கூடிய காலகட்டமா ஒரு காலகட்டம் இருந்தது. கள்ளிப்பால் வைத்து கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய ஊர்களில் நடந்துகிட்டே இருந்துச்சு. பெண் குழந்தைனாக்க செலவு வச்சிருவா, பெண் குழந்தையை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கே ஏகப்பட்ட செலவு பண்ணணும், ஆம்பளைனாக்கா சம்பாதிச்சு கொடுப்பான்னு, ஏதோ இப்போ வீட்டில் பையனாக்கா சம்பாதிச்சு கொடுப்பான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற ஹோம்லலாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா, ஆதரவற்றோர் இல்லத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா, பசங்க கைவிட்ட கதையை அங்கே கண்ணீரோட சொல்றதுக்கு எத்தனையோ தகப்பனும் தாயும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட அன்புக்கு செலுத்துறதுக்கு தான் யாரும் இல்லை. சரி, அப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம், நெல்மணியை அந்த குழந்தையோட வாயில போட்டு கொன்ன காலம்லாம் கூட உண்டு, கள்ளிப்பால் கொடுத்து கொன்ன காலம்லாம் கூட உண்டு. எனக்கு வயிற்றுல பெண் குழந்தை இருக்குங்க, இதை அபார்ஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்ன காலம்லாம் உண்டு. இதனால தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. என்னன்னா, ஒரு ஸ்கேன், வயிற்றுல ஸ்கேன் செய்து அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு சட்டம் அனுமதி கொடுக்குது. ஆனா அதே சமயத்துல அந்த குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத சொல்லக்கூடாது அப்படின்னு சட்டம் சொல்லியிருக்கு. நிறைய மருத்துவமனைகள்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா அங்க போர்டே போடப்பட்டிருக்கும். கருவில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா என்பதை சொல்லுவது சட்டப்படி குற்றமாகும், மீறினால் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படின்னு அந்த செக்ஷன் போட்டே சட்டம் இருக்கும். ஏன் ராம்ஜி கல்யாணம்ங்கிற, குழந்தைங்கிற, கர்ப்பம்ங்கிற, ஸ்கேன்னு சொல்ற ஏன் அப்படின்னு சொன்னாக்க, பிரபல யூடியூபர் இர்ஃபான் செய்த வேலை தான் என்னைய இப்படி பேச வச்சிருக்கு. யூடியூபர் இர்ஃபானை தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்ல போனா என்னை தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, நம்ம தம்பி, அன்பு தம்பி இர்ஃபான் அவர்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்க நம்ம ஊரு மறைமலை நகராண்ட தான் இருக்குது. அந்த மறைமலை நகராண்ட கூட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கார் விபத்து ஒன்று அவர் செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் கூட பரபரப்பா போய், கார் விபத்துக்கே பரபரப்பா போய் பார்ப்போம்ல, ஏய் இர்ஃபான்ரா இர்ஃபான்ரா அப்படின்னு வந்த கூட்டம்லாம் கூட ஜாஸ்தின்ற அளவுக்கு நம்ம யூடியூபர்ல தம்பி இர்ஃபான் அவர்கள் அவ்வளவு பிரபலமானவர், ரொம்ப ஃபேமஸ். அவர் ரோட்ல நடந்து போனாக்கா தெரியும், அண்ணே இர்ஃபான் அண்ணே சார், இர்ஃபான் சார் தம்பி அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிற அளவுக்கு. அந்த காலம்னா ஆட்டோகிராஃப், இந்த காலம்னா செல்ஃபி தான் ஆட்டோகிராஃப். அப்படி கேட்கிறவங்க எல்லாம் கூட ஏகப்பட்ட பேர் உண்டு. இன்னைக்கு குக்கு வித் கோமாளி மாதிரியான ஒரு பிரபலமடைந்த நிகழ்ச்சியில கூட அவர் அந்த தம்பி எல்லாம் பார்த்துருக்கலாம். அப்படிப்பட்ட இர்ஃபான் அவர்கள் கல்யாணமான வீடியோவெல்லாம் போட்டிருந்தார் இல்லையா?
ரொம்ப கிராண்டா ரொம்ப அட்டகாசமா திருமணம் நடந்துச்சு. இந்த சமயத்துல தம்பி இர்ஃபானுக்கும் அவருடைய மனைவியாருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இர்ஃபான் அவர்களுடைய ஒரு ஸ்டூடியோ ஒன்று வந்து நடிகர் கார்த்தி போய் திறந்து வச்சார். நடிகர் கார்த்தி போய் திறந்து வைக்கிறாருன்னா அப்ப இர்ஃபான் எந்த அளவுக்கு சினிமா உலகிலையும் தமிழகத்திலையும் பிரபலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நடிகர் கார்த்தி அவர்கள் போய் திறந்து வைத்து அதுவும் கிட்டத்தட்ட வீடியோ போடப்பட்டு அதையும் வைரலாக்கினார் திரு இர்ஃபான் அவர்கள். அதற்கு பிறகு தன்னுடைய மனைவி கர்ப்பமாயிட்டா அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னப்ப புலகாங்கிதமாக அவருடைய ரசிகர்கள், ஏன் நான் உட்பட, நானும் அவருடைய ரசிகர் தான், அப்படி நானும் வாழ்த்துக்கள்லாம் போட்டு சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுக்கு பிறகு நடந்தது தான் தாங்கலடா சாமி, ஏன்பா இது மாதிரிலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிடுவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆமா, பகோடா சாப்பிடணும்னாக்கா கடிச்சு சாப்பிட்றதுக்கு பல்லு வேணும்ல. ஆனா பல்லு இருக்கிறவன் பகோடா சாப்பிடுவாங்கிறது வெறும் பல்லாகவோ வெறும் பகோடாவோ பார்க்கக்கூடாது. குடுமி இருக்கிறவன் முடிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு பழமொழியும் ஒண்ணு சொல்லப்படும். இதெல்லாம் எதுக்காகனாக்கா பணம், குடுமினா வெறும் குடுமி இல்லை, முடி இல்லை, அங்க பணம் விளையாடுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்படிதான் இர்ஃபானுடைய வாழ்க்கையிலையும் பணம் ஒரு விளையாட்டை செஞ்சிச்சு. என்ன விளையாட்டு அப்படின்னாக்க, தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு அவர் துபாய் போனார். ஏங்க, துபாய் மாதிரி வெளிநாடுகளுக்கு போறது சந்தோஷம் தானே? கண்டிப்பா சந்தோஷம் தான். இவர் என்ன பண்றாரு, துபாய்க்கு போய் அந்த வெளிநாட்டுல அங்க மனைவிக்கு ஸ்கேன் பாக்குறாரு. நல்ல விஷயம் தானே, போற இடத்துல குழந்தை ஆரோக்கியமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பா ஆரோக்கியமான விஷயம்தான். குழந்தை ஆரோக்கியமா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனால் இர்ஃபான் செய்த வேலை என்னன்னாக்க, துபாயில போய் தனக்கு தன்னுடைய மனைவியினுடைய வயிற்றுக்குள்ளார இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா துபாயில இங்க இருக்கிற மாதிரி சட்டம் கிடையாது. வயிற்றுக்குள்ளார இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்லக்கூடாதுங்கிற சட்டம் துபாயில கிடையாது. அதனாலதான் தம்பி இர்ஃபான் மனைவியை கூட்டிக்கிட்டு நேரா அவர் அங்க போயிட்டாரு, ஸ்கேன் பண்ணாரு, குழந்தை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த குழந்தை என்னன்னு தெரிஞ்சிருச்சுனாக்கா சும்மா விட வேண்டியதானே, அதையும் காசாக்குறது தானே இர்ஃபானுடைய வேலை. அதை என்ன பண்றாரு, ஒரு பெரிய கிராண்டா பிரம்மாண்டமா ஒரு விழா எடுக்கிறாரு. அட படுவாய் பயிர, வயிற்றுல குழந்தை இருக்குன்னே இவ்வளவு பெரிய விழா எடுக்கிறியடா அப்படின்னு நிறைய பேரு என்கிட்ட கூட சொன்னாங்க. யோ, இதுல என்ன இருக்கு, வயிற்றுக்குள்ளார ஒரு குழந்தை இருக்கு, ஒரு ஆணாலையும் பெண்ணாலையும் இந்த உலகத்துக்கு ஒரு உயிர் வருதுங்கிறத சந்தோஷமா கொண்டாடுறாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட ஒய்ஃபு கர்ப்பம் தங்கிருச்சு கன்ஃபார்ம்னு சொன்ன உடனே நம்ம திருநெல்வேலியில் நான் பிறந்த தினமலர் பத்திரிகையில் வண்ணாரப்பேட்டையில் எய்த்தாப்புல ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடைக்கு நான் என் நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் வடை பஜ்ஜி டீ அப்படின்ட்டுலாம் வாங்கி கொடுத்தேன். என்னுடைய சம்பாத்தியத்துக்கு என்னுடைய லெவலுக்கு நான் டீ வடை பஜ்ஜின்னு வாங்கி கொடுத்தேன். தம்பி இர்ஃபான் வந்து பெரிய கிராண்டாக அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. சரி, செலிப்ரேட் பண்ணினதுல தப்பா? ஏங்க செலிப்ரேட் பண்ணாமல் இருக்கிறது தானேங்க தப்பு, ரைட்டு. ஆனால் அப்போ எங்களுக்கு இந்த குழந்தை பிறக்கும் போது நாங்கள் இதில் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்தினது தான் இப்போ இர்ஃபான் முதுகுக்கு பின்னாடி சட்ட சிக்கல் நோட்டீஸ் ஒட்டப்படுகிற நிலைமைக்கு வந்திருக்கு. ஆமாம், இது எப்படி துபாயில் நீ குழந்தைய பார்த்துக்கலாம், உள்ளே இருக்கிற குழந்தை என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து அதை ஏன் சொன்னீங்க? ரெண்டாவது விஷயம், அதை ஏன் இவ்வளவு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணீங்க? மூணாவது விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் சட்டம் இதுக்கு போடப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுதானே நீங்கள் இங்கே இருக்கிற ஸ்கேன் சென்டரில் எந்த குழந்தைன்னு கேட்கல. ஆனால் துபாயிலலாம் இது சட்டம் கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்கள் அங்கே போய் அந்த குழந்தைய தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா, ஒன்று காசு பணம் இருக்கிறவன்லாம் மனைவி கர்ப்பம் ஆயிட்டானாக்க உடனே துபாய்க்கு டிக்கெட் போட மாட்டானா? சரி, காசு பணமே இல்லாட்டினாலும் சார் எனக்கு லோன் வேணும். எதுக்கு சார் லோனு? என் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கா, நான் துபாய்க்கு போய் அவ வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்கணும் அப்படின்னு பேங்க்ல லோன் கேட்டு போக மாட்டாங்களா? இல்ல நகை அடகு வை, அதை அடகு வை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போக மாட்டாங்களா? ஆக எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னாக்க, இர்ஃபானுடைய செயல் ஒரு தவறான முன்னுதாரணத்தை காட்டுறதாகத்தான் இங்க மக்கள் ரொம்ப பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு கடந்த 2 நாள்ல 6-7 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன ராம்ஜி ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? நானே இர்ஃபானை வந்து வீடியோ போடியா வயிற்றுல இருக்கிற குழந்தை என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நானா சொன்னேன் அப்படின்னு கேட்கிறேன். இல்ல ராம்ஜி, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு ராம்ஜி. நீங்க ஒரு எழுத்தாளர், நீங்க ஒரு பேச்சாளர், நீங்க ஒரு யூடியூபர், நீங்க 35 வருடமா பத்திரிகை துறையில இருக்கீங்க. நீங்க தினமலர்ல இருக்கும்போது 1967வது வருஷத்துல இருந்து ஒவ்வொரு வருஷமும் வாசக்டமி, அப்ப ஆண்கள் வந்து கர்ப்பத்தடை செய்து கொள்வதற்கு பேர் வாசக்டமி. அப்படியே ஆண்கள் எத்தனை பேர் 67வது வருஷத்துல வாசக்டமி பண்ணிட்டாங்க, கர்ப்பத்தடை பண்ணிட்டாங்க, கருத்தடை பண்ணிட்டாங்க. 68வது வருஷம் எத்தனை பேரு? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி வந்து பெண்கள் மட்டுமே கர்ப்பத்தடை பண்ணிக்கிற ஒரு கட்டாயம்ங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இந்த சமூகம் எப்ப மாறுனுச்சுன்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்கல்ல, அதான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு ராம்ஜி, அதனாலதான் ரொம்ப வேதனையோட கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவர் திருநெல்வேலி, தினமலர், வண்ணாரப்பேட்டை, டீ கடை, வடை அப்படி இப்படின்ட்டுலாம் ஞாபகப்படுத்தும் போது எனக்கு ஞாபகம் வந்தது. ஹை கிரவுண்டு, பாளையங்கோட்டையில ஹை கிரவுண்டு ஹாஸ்பிட்டல், அதுதான் ஜிஹெச். அந்த ஜிஹெச்ல தான் மனைவிக்கு கிருத்தியாவை வந்து நான் ஸ்கேன் பண்றதுக்கு ஆரோக்கியமா இருக்கான்னு செக்அப் பண்றதுக்காக அனுப்பிச்சு வச்சேன். அன்னைக்கு 10th +2 result. அந்த ரிசல்ட்டுக்காக நான் தூத்துக்குடியில போய் தூத்துக்குடி மாவட்டத்திலேயே முதலிடம் பெற்ற மாணவன் மாணவி அவங்களெல்லாம் பேட்டி எடுக்கிறதுக்காக நான் போயிட்டேன். தினமலர்ல ஜீப்பு கொடுப்பாங்க, அந்த ஜீப்ல போயிட்டேன்.
ஆக மனைவி மட்டும்தான் பாளை ஹைகிரவுண்டுக்கு போனால் அங்கே இருந்துட்டு அந்த அங்கே இருக்கிற எனக்கு தெரிந்த நான் நிறைய செய்திகள்லாம் எழுதுவேன்றதுனால அங்கே இருக்கிற ஒருத்தர் என்கிட்ட பேசினார். அண்ணே அண்ணி வந்தாங்கண்ணே, அனுப்பிச்சி விட்டேன், வீட்டுக்கு அனுப்புகிறேன், அனுப்பிச்சி விட்டானாச்சு, பத்திரமா போயிட்டாங்க, இதை பேசுகிறாங்க உங்கள்கிட்ட அப்படின்னாங்க. என்னம்மாண்ணே கிளம்பிட்டாங்க அப்படின்னாப்புல. பேசி முடித்த உடனே திரும்ப அவர் எனக்கு லைனில் வந்துட்டு, அண்ணாச்சி குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, டாக்டர் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார், வேற ஏதாவது தகவல் வேணுமான்னாச்சு. நாங்கள் வேற எந்த தகவலும் வேணாம் அப்படின்னு சொல்லி நான் ஃபோனை வச்சேன். நான் நினச்சிருந்தா எந்த குழந்தை அப்படின்னு என்னால் கேட்டிருக்க முடியும். கேட்டிருக்க முடியும்னா உடனே பத்திரிகைக்காரர் அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அப்படி இல்லை, ஒரு கியூரியாசிட்டி நான் கேட்கலாம்ல, எந்த குழந்தைங்க அப்படின்னு. சார் சொல்லக்கூடாது சார் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த குழந்தை அப்படின்னு நான் கேட்கவே இல்லை. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் அது மாதிரி தான் கேட்க மாட்டோம். இப்போலாம் அது மாதிரி கேட்கறதே கிடையாது. ஆனால் இர்ஃபான் இப்படி ஒரு விஷயம் செய்தது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு. இர்ஃபான் எப்போதுமே வைரலாக ஏதாவது பண்ணக்கூடியவர் தான் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்படி ஒரு வைரலை அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். ட்விஸ்ட் நம்மளையே நம்ம பக்கமே திரும்பிடுச்சாடா பூமராங் மாதிரி அப்படின்றத தம்பி இர்ஃபான் நான் நினைச்சிருக்க கூட பார்த்துருக்க மாட்டார். இர்ஃபான், உங்க குழந்தை ஆரோக்கியமா வளரணும், பிறந்து இங்கே வரணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த மாதிரியான சட்ட விரோத செயல்களை தயவு செய்து ஒன்று செய்யாதீங்க. ரெண்டு, இதை வெளிப்படையாக பரப்பி விடாதீங்க. என்ன இது மாதிரியான வீடியோக்களால தான் உங்களுக்கு லட்சக்கணக்கான வியூஸ் வரணுமா இர்ஃபான்? நீங்கள் பேசினாலே, நீங்கள் ஏதாவது ஒரு சாப்பாடை பற்றி சொன்னாலே அது வியூஸ் அள்ளிக்கிட்டு போகும், லட்ச லட்சமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். இர்ஃபான் மாதிரியான ஒரு அவசரத்தில் முடிவெடுக்கிற யூடியூபர்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறது தான், எதையுமே பார்த்து சூதானமாக நடந்துக்கிறது தான் நல்லது. ஒரு கெட்ட விஷயத்தை நம்ம பரப்புறதுக்கு எந்த சமயத்திலையும் நாம காரணமாக இருந்துடக்கூடாது. தம்பி இர்ஃபான், என்னப்பா இப்படி பண்ணிட்டியப்பா? வணக்கம்.